எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் செல்வா சிங், மாநில செய்தி தொடர்பாளர், பகுஜன் திராவிட கட்சியில் இருக்கு. ஏற்கனவே தலைவர்கள் சொன்னாங்க, உலக நாடுகளில் வந்து புரட்சி வந்து ரத்தத்தின் மீது எழுதப்பட்டது. ஆனால் இந்தியாவில் அதுக்கான சாத்தியக்கூறு கிடையாது. அதுதான் உண்மையும் கூட. ஏன்னா நமக்கு மிகப்பெரிய ஒரு ஆயுதத்தை அம்பேத்கர் கொடுத்துட்டார், வாக்குன்னு. அந்த வாக்கை நம்ம சரியாக பயன்படுத்தினா நாம தான் ஆட்சியாளர். இங்கே பட்டியல் சமூகம்னு எடுத்துக்கிட்டால் இருபது சதவீதம் ஓட்டு, இருபது சதவீதம் நம்மக்கிட்ட தான் இருக்குது. அப் இருபது சதவீதம் இருக்குது அப்படின்னு இன்னும் நம்ம உணராததின் விளைவு தான் தொடர்ந்து அடக்குமுறை நடந்துக்கிட்டு இருக்குது. அதை மக்களுக்கு உணர்த்தி அந்த அதிகாரத்தின் ருசியை வந்து எந்த தலைவரும் மக்கள்கிட்ட காட்டலை. ஒரே ஒரு தலைவர் காட்டினார், யார்? கன்சிராம் மட்டும்தான் காட்டினார், மற்ற எவனும் காட்டலை. அதை நீங்கள் அந்த ருசியை நீங்கள் ருசிச்சிடக்கூடாதுங்கிறதுக்காகவே நமக்காக பாடுபடுகிற அப்படின்னு சொல்லக்கூடிய தலைவர்கள்லாம் கவனமாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி ஸ்டாலின் தான் குற்றவாளி. எந்த சம்பவம் நடந்தாலும் ஸ்டாலின் தான் முதல் குற்றவாளி. அவர் கையில் தான் காவல்துறை இருக்குது. இப்போ நீங்கள் ஒரு நிறுவனத்தில் வேலை பார்க்குறீங்க, நிறுவனத்தில் ஒரு தொழிலாளி தவறு செஞ்சால் ஒரு முதலாளி வந்து அதை தட் கண்டுக்கிடாமல் விட்டுட்டாரு அப்படின்னா அந்த பொருள் வந்து வெளியில் போகுது. போகும்போது அந்த பொருள் வந்து கோளாறாகுது. இப்போ யார் மேலே வழக்கு போடுவாங்க? தொழிலாளி மேலே வழக்கு போடுவாங்களா, முதலாளி மேலே வழக்கு போடுவாங்களா? நீங்கள் ஒரு ஹோட்டலில் சாப்பிட்றீங்க, அந்த சாப்பிட்ற சாப்பாட்டில் ஈ கிடக்கு. அப்போ அந்த தொழிலாளியை சத்தம் முடியாது, அவன் மேனேஜரை கூப்பிடுன்னு தானே சொல்லுவீங்க. அப்போ இங்கே தொடர்ந்து படுகொலை நடக்கு. இது காரணம் யார்? ஸ்டாலின். இப்போ இந்த ஸ்டாலினை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு தனி சட்டம். கா என்ன ஆணவ கொலைக்கு எதிராக தனி சட்டமாக இந்த கூட்டங்கள் இருக்கிற வரை நீங்கள் அடிபட்டுக்கிட்டு தான் இருப்பீங்க. அப்போ இதை விட்டு அதிகார ருசிக்கு நீங்கள் வரணும். அந்த அதிகார ருசிக்கு வரணும் அப்படின்னா அது கன்சிராம் அரசியலுக்கு நீங்கள் வரணும். நீங்கள் வந்து தலைமை தாங்கணும். ஏன்னா நமக்கு நம்ம தான் மனிதநேயத்தின் காதலர்கள், நம்மகிட்ட தான் மனிதநேயம் இருக்குது. நாம் ஆட்சியாளர் ஆகும்போது தான் நம்ம வந்து எந்த ஒரு மக்கள் நல தட் திட்டங்களும் கொண்டு வரும்போது நம்ம யோசிக்க வேண்டியதில்லை. நம்ம முழுக்க முழுக்க மனிதநேயத்தின் ப பக்கத்தில் நிற்கிறோம், மக்களோட மக்களாக நிற்கிறோம், மக்கள் நலனுக்காக நிற்கிறோம். நம்ம எந்த ஒரு வளங்களும் இல்லாமல் தான் இருக்கோம். அப்போ நம்ம தான் ஆட்சியாளராக வரும்போது தான் இங்கே மனிதநேயம் உறுதி செய்யப்படும். அப்போ நாம் ஆட்சியாளராக வரணும். அப்படி தான் நம்மளோட பார்வை, பேச்சுகள் எல்லாமே இருக்கணும், மக்களையும் ஒன்றிணைக்கணும். அப் அதுக்கு ஒரு செய்தி அந்த தமிழ்நாட்டுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் செப்டம்பர் ஒன்பதாம் தேதியான பேரணி. இப்போ நம்ம வந்து நீதி கொடு நீதி கொடுன்னு யார்? ஸ்டாலின்ட்டு தான் கேட்குறோம். ஸ்டாலினே ஒரு குற்றவாளி. இந்த ஸ்டாலினை வந்து அதிகாரத்தை விட்டு நீக்கணும். அடுத்து எடப்பாடி வந்தாலும் எடப்பாடியும் நீக்கணும், எவன் வந்தாலும் நீக்கணும். அப்போ நமக்கான நீதியை நாம தான் எழுதணும். அது எப்படி? வாக்கினால் எழுதணும். அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ பாதிக்கப்பட்ட நாம் நீதி மக்கள்கிட்ட கேட்குறோம். மக்களை விழிப்புணர்வு செய்யறதுக்கு ஒரு மிகப்பெரிய பேரணி செப்டம்பர் ஒன்பதாம் தேதி இருக்குது. நீங்கள் எல்லாரும் அதுக்காக எங்களோட சேர்ந்து பணி செய்யணும். பணி செய்து இந்த செய்தியை வந்து இந்த தமிழ்நாட்டுக்கே அறிவிக்கணும். இங்கே வந்து காலம் திரும்புது, ஸ்டாலினையும் எடப்பாடியும் வீட்டுக்கு அனுப்பிட்டு இந்த பட்டியல் சமூகத்திலிருந்தும் ஒரு முதல்வராக தமிழ்நாட்டில் பத்து ஆண்டுக்குள்ளே நம்மளால் கொண்டு வர முடியும். நேற்று நாங்கள் களத்துக்கு போகிறோம். இங்கெல்லாம் போனால் நம்ம பேச்செல்லாம் கேட்க மாட்டான், உட்கார மாட்டான்னு சொல்கிறோம். நாங்கள் போகிறோம், சொல்லுறோம். அதிகாரத்தை சொல்லும்போது உட்காந்து கேட்குறாங்க. உட்காந்து கேட்டாலே போதும், ஒரு ரெண்டு பேர் கேட்டாலே போதும், அது அதுக்கடுத்து வேலை செய்வாங்க. அப்போது நாம் வந்து இவன் என்ன நினைக்கிறான், அதாவது மக்கள் விழிப்புணர்வு இல்லை, அப்படி இருக்கான் இப்படி இருக்கான்னு நினைக்கிறோம். ஆனால் அவன் எதிர்பார்க்கறது அதிகாரத்தை தான் எதிர்பார்க்குறோம். ஆனால் நம்ம என்ன செய்கிறோம்? காசு, நீதி வேணும், நிதி வேண்டான்னு சொல்கிறாரு. அப்படி இருக்கக்கூடிய ஒரு நிலையில போய் சி நிதியை கொடுங்க அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? அப்போ அந்த தலைவர் மேலே என்ன வெறுப்பாக தான் இருக்கும். அப்படி தான் இங்கே வெறுப்பில் இருக்கிறான். அப்போது சரியான இவன் மக்கள் என்ன நினைக்கிறானோ அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். அப்படி சேர்க்கும் விதமாக தான் ஒன்பதாம் தேதி ஒரு பேரணி இருக்குது. அதுக்கு எங்களோட நீங்கள் ஒத்துழைப்பு தாங்க. இங்கே சங்கரன்கோயிலில் அன்னைக்கு மிகப்பெரிய அறிவிப்பை எங்கள் தலைவர் அவர்கள் வெளியிடுவார். சமூக மாற்றத்திற்கான அறிவிப்பாகவும் சமூக மாற்றத்திற்கான செய்தியாகவும் இருக்கும். இங்கே யாருக்கெல்லாம் நீதி இவ்வளோ நாள் கிடைக்காம இருந்துச்சோ அத்தனை பேருக்கும் நீதி கிடைக்கும். எல்லாத்துக்குமே நீதி எழுதப்படும். எழுத வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறோம். யார்கிட்டையும் கோரிக்கை வச்சுக்கிட்டோ இந்த நீதி கேட்டு நியாயம் கேட்டு இந்த தெரு தெருவாக வந்து போராட்டம் பண்ணிட்டு அலையிற கூட்டமாக நம்ம இருக்கக்கூடாது. அதிகாரத்தை நோக்கி நகரும் கூட்டமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.